சந்தோஷமா வாங்கிக்கணம் தான் வாங்கிக்கிட்டு அவங்க காதலிய விசில முதிய அனுப்புங்க பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன் என் வீடு எதுன்னு தெரியுமா முதல வீடு எங்க இருக்குனாவது தெரியுமா என் தாய் நாடான தமிழ்நாடு தான் என் வீடு இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் ஸ்டாலின் சார் எதுலாம் கொஞ்சம் சொல்லட்டுமா முதல்ல பெண்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இளைஞர்கள் வேலை வாய்ப்புல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அது ஸ்டாலின் சாரி ஸ்டாலின் சார் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னங்க நியாயம் வண்டி வண்டியா கொண்டாந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் இப்போ அந்த பொலிட்டிக்கல் பாம் எல்லா கூட்டணியிலையும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு தாறு மாற வெடிச்சுட்டு இருக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒத்து வராது அப்படின்னு சொல்றாரு ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் கூட்டணி மத்த எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி அவங்க மட்டுமே ஒரே அணி உங்களை பணத்தை வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய் சொல்லுவான் அப்பா விஜயின்னு சொல்லுவா எல்லாரையும் விசில் சின்னதுக்கு ஓட்டு போட சொல்லுங்க விசில் சின்னதுக்கு ஓட்டு போட வைங்க என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காட்டுற அந்த தில் இருக்குதா திராணி இருக்குதா முப்பது சதவீதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா கொள்ளை அடிக்கிறதுலாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் சுட்டு போட்டால வராது மக்களை நேசிக்கிறது நல்ல குணம் கொடுக்கலாம் மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு ஆட்சி என்னால் கொடுக்க முடியும் செஞ்சு காட்டுற முதல்வர் ஸ்டைலிய சொல்லுனா பொய்யிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்குதா அப்படி அது உண்மைனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு போதை பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு தாறுமாற எங்கேயோ போய்கிட்டு இருக்கு வயலன்ஸ்லாம் தலைமுறிச்சி ஆடு இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகள் நான் என்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்னு ஒண்ணு தூய சக்தி டிவி கேய சக்தி மக்களை விரும்புற விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா அவ்வளவுதான் இந்த தேர்தல் இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது நம்புறீங்களா ஸ்டாலின் சார் நம்புறீங்களா முடிஞ்சு போச்சு கதம் கதம் ஏ விஜய் வீட்டை விட்டு வெளியவா ஏ விஜய் பனியூர் விட்டு வெளியவா அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா முதல்ல என் வீடு எங்க இருக்குன்னா தெரியுமா சீண்டி பார்க்கறதா நினைச்சி கிண்டலும் கேலியுமா பேசுறவங்களுக்கு நான் சொல்றேன் இந்த தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றாங்களே அது மத்தவங்களுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் என் தாய் நானா தமிழ்நாடுதான் என் வீடு என் வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா எட்டு கோடி பேர் இருக்காங்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் என் வீட்டு மக்கள் என் குடும்பம் ஏன் உறவு ஏன் சொந்தம் எனக்கு எல்லாமும் கொடுத்த இந்த எட்டு கோடி சொந்தங்களுக்கு இனிமே எல்லாமுமா கூட நிக்க போறது இந்த விஜய் மட்டும்தான் தமிழ்நாட்டோட முதல் படை வீரனா தமிழ்நாட்டோட முதல் பாதுகாவலனா அவங்க கூடவே நிக்கணும் என்னுடைய குறிக்கோள் நாலரை வருஷம் ஆச்சு நாலே முக்கால் வருஷத்துக்கு மேல ஆகுது இப்போ ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டி உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் உங்கள் கனவுகளை சொல்லுங்கள் நாங்கள் அதை நிறைவேற்றி காட்டுறோம் இல்ல ஸ்டாலின் சாருக்கு மக்கள் சார்ப ஒரு கேள்வி மக்களுடைய கனவு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா சார் அது சரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் எப்படி அவங்க கனவுகளை பத்தி உங்களுக்கு தெரியும் மக்களோட கனவு என்னன்னு நான் சொல்லட்டுமா சார் ட்வெண்ட்டி நைன்டீன் டுவெண்ட்டி இந்த மூணு தேர்தலையும் மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சதுக்கு காரணம் நீங்க மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்கன்னு நம்பிதான் ஆனா நீங்க மக்களுக்கு கொடுத்த பைசு மக்களுக்கு பாதுகாப்பை இல்லாத மக்கள் விரோத ஆட்சி அந்த மக்கள் விரோத ஆட்சியை அகற்றிட்டு அந்த இடத்தில் தமிழக வெற்றி கழகத்தை ஆட்சி பீடத்தில் அமைக்கணும் அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு இந்த மக்கள் விரோத திமுக அரசை நிலைக்க கூடாது அப்படின்றதுதான் மக்களுடைய ஒரே கனவு நூறு சதவிதம் தூய சக்தி டிவி கே ஆட்சி அமைக்கும் அதுல உங்களுடைய கனவுகள் உங்களுடைய ட்ரீம்ஸ் எல்லாமே ஆகும் நிஜமாகும் தமிழ்நாடு எப்பவுமே டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்ட்டு ஸ்டாலின் சார் அடிக்கடி சொல்லுவாங்க ஸ்டாலின் சார் எது எதுலாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்ப நான் கொஞ்சம் சொல்லட்டுமா முதல்ல சட்டம் ஒழுங்கெல்லாம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பெண்கள் பாதுகாப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மொத்தத்தில் அவரோட ஆட்சியே ஒரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த விஜய் என்னங்க தப்பு பண்ணா தன்னை நேசிச்ச தன்னுடைய மக்களுக்காக அரசியலுக்கு வந்தா அது ஒரு தப்பா எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளிட்டு மக்களுக்காக மட்டுமே வந்த அது ஒரு தப்பா இந்த மத்த கட்சிகளுக்கு மாநாடு நடத்துறதுக்கோ பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கோ இல்ல ஹால் பங்க்ஷன்ஸ் நடத்துறதுக்கோ பர்மிஷன் கொடுப்பாங்க இடம் கொடுப்பாங்க ஆனா நமக்கு மட்டும் இடம் கொடுக்க மாட்டாங்க கொடுக்கவும் விட மாட்டாங்க இது என்னங்க நியாயம்

செல்பி எடுக்காத ஒரு அழக பழைய அருத்மேட்டிக் கணக்கு இதெல்லாம் வேலைக்கு ஆகாது ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் கனவு வந்ததுக்கு அப்புறம் நடக்கவே நடக்காது வண்டி வண்டியா கொண்டாந்து குட்டுவாங்க ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் சாமி மேல சக்தி வாங்குவாங்க அப்படிதான் இத்தனை வருஷமா அவங்களை ஏமாத்திருக்கிறாங்க வாங்கிக்கங்க சந்தோஷமா வாங்கிக்கங்க எல்லாம் உங்க பணம் வாங்கிக்கிட்டு அவங்க காதிலே விசில முதிய அனுப்புங்க எப்படி அவங்க ஊதியம் அனுப்புங்க

அவங்களை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்காக மட்டும்தான் எல்லாத்துக்குமே அவங்க தனி அணி அவங்க மட்டுமே ஒரே அணி வெல்வோம் ஒன்றாக வரும் பார்ப்போம் தனியாக அந்த வெல்வோம் ஒன்றாக இதுதான் நல்லா புரியும் நினைக்கிறேன் இளம் தலைமுறையினருக்கும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி ஓட்டு வாங்குற அந்த கலாச்சாரம் ஒழியணும் பணத்தை கொடுத்து ஏமாத்தீங்க ஏமாறு எல்லாரும் கொஞ்சம் நான் சொல்றதை கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க எங்க ஓட்டு எங்க உரிமை எங்களை யாரும் விலைக்கு வாங்க முடியாது எங்கள் ஓட்டு விசில் சின்னத்துக்கு தான் வேற யாரையும் தம்பி ஏமாற மாட்டோம் தேங்க்யூ கேட்டுச்சா சார் இனிமே நீங்க கொள்ள அடிச்சு வச்சிருக்கிற பணம் எல்லாம் குப்பையில தான் தூக்கி போடணும் இந்த ஊழல் ஆட்சியையும் மக்கள் குப்பையில தான் தூக்கி போட போறாங்க ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற என்னுடைய குட்டி நண்பா நண்பில உட்கார்ந்து இந்த பிரச்சார மீட்டிங் எல்லாம் பாத்துட்டு இருப்பீங்க உங்களையும் உங்களுடைய ஃபியூச்சரையும் மைண்டில் வச்சுக்கிட்டு தான் நாம் அரசியலுக்கே வந்திருக்கிறோம் அதனால எனக்காக நீங்க ஒன்று செய்யணும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க நான் நிறைய கியூட்டான வீடியோஸ்லாம் நான் பார்க்குறேன் லைக் உங்க அம்மா அப்பா கிட்ட மைக்க நீட்டி யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டா பின்னாடி இருந்த அந்த பையன் அம்மா விஜய்னு சொல்லுமா அப்பா விஜய்னு சொல்லுமா

அனுபவம் இல்லாதவங்களால எப்படி ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் ஒரே விஷயத்தை சொல்லி அந்த அழுகைக்கு நாம ஒரு பதிலடி கொடுக்கணும்ல மக்களே நான் தெரியாம தான் கேட்கிறேன் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்னு சொல்றாங்களே அதிகாரத்தை வச்சு மக்கள் பணத்தை கொள்ளி அடிச்சதை தாண்டி வேற ஏதாவது கொம்பு முளைச்ச பெரிய அனுபவம் எங்களுக்கு இருக்குதா அடுத்தவங்க ஆர அரசியல் கட்சியில் அடுத்தவங்களுடைய அட்ரஸ் அரசியல்வாதிகளாக இவங்க எல்லாருக்கும் ஒரு சவால் என்ன மாதிரி தனியா என்ன மாதிரி சொந்தமா ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு சதவீதம் அட்லீஸ்ட் ஒரு சதவீதம் வாக்கு வாங்கி காற்ற அந்த தில் இருக்குதா திராணி இருக்குதா முப்பது வருஷமா மக்கள் ஏத்தமா இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சியா வளர்ந்து இந்த கூட்டணி கட்சிகள் மட்டுமே நம்பி இருக்கிற எழுபத்தஞ்சு வருஷ கட்சி அம்பத்து அம்பது வருஷ கட்சின்னு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டு இருக்கிற இவங்க எல்லாரையும் மீறி இன்னைக்கு களத்துல தனியா நின்னு இந்த ரெண்டே வருஷத்துல முதன்மை சக்தியா வளர்ந்து முப்பது சதவிகிதத்தையும் தாண்டி இன்னைக்கு மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிற நமக்கு அனுபவம் இல்லையா உங்களுடைய அனுபவம் என்னன்னு சொல்லட்டுமா கட்சி ஆரம்பிச்ச அண்ணாவை மறந்தது கட்சி ஆரம்பிச்ச எம்ஜிஆர் அவர்களை மறந்தது கட்சியை வளர்த்த ஜெயலலிதா மேடம் அவங்களை மறந்தது இவங்க எல்லாரும் சொன்ன விஷயங்கள் பேசின விஷயங்கள் எதை பண்ணனும்னு சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்தது இவங்களுக்கு நமக்கு அனுபவம் இல்லையா நமக்கு அனுபவம் இல்லதா கொள்ளை எல்லாம் எங்களுக்கு அனுபவம் இல்லதா அதெல்லாம் சுட்டு போட்டால வராது கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நேரடியா சரண்டர் ஆகிறது மறைமுகமா சரண்டர் ஆகிறது இந்த மாதிரி அனுபவம் நமக்கு இல்லதா அது நமக்கு சுட்டு போட்டால வராது மக்களை நேசிக்கிற நல்ல குணம் இருந்தா போதுமையா நல்ல சூப்பரான ஒரு நல்லாட்சி கொடுக்கலாம் நல்லாட்சி கொடுக்கிறதுக்கு மெத்த படிச்ச மேதாவிகளா இருக்கணும் ஒண்ணு அவசியம் இல்லை காமராஜர் அவர்கள் மாதிரியோ என்ஜிஆர் அவர்கள் மாதிரியோ மக்கள் சக்தியின் துணையால மக்கள் மேல் அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளின் துணையால சூப்பரான ஒரு நல்லாட்சி என்னால கொடுக்க முடியும் செஞ்சு காட்டுற முதல்வர் ஸ்டைல்லயே சொல்லுன்னா பொயிலேயே பிறந்து பொய்யிலேயே வளர்ந்த புலவர் பெருமானே கொஞ்சாத திருத்தி சொல்ற புலுகர் பெருமானே அது இன்னும் பொருத்தமா இருக்கு அவருடைய அண்ட புழுகு ஆகாச புழுகு என்ன தெரியுமா பெண்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் எங்க போனாலும் கொட்டி கிடக்குதா அப்படி அது உண்மைனா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த பொண்ணுக்கு ஏன் சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு கோவை கல்லூரி பெண்ணுக்கு சார் அப்படி ஒரு கொடுமை நடந்துச்சு பெண் குழந்தைகள் பாதிக்கப்படுறதா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலான போக்சோ கேசுகள் ஏசர் பதிவானிச்சு போதைப் பொருள் கலாச்சாரம் கண்ட்ரோலே இல்லாம அது பாட்டுக்கு தாறு மாற எங்கேயோ போய்கிட்டு இருக்கு வயலன்ஸ் எல்லாம் தலைமுறிச்சி ஆடுது அதுக்கு ஒரு ரீசன்ட் எக்ஸாம்பிள் அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து செஞ்ச அந்த சம்பவம் சட்டம் ஒழுங்கு சரியா இருந்தா ஏன் சார் இப்படி எல்லாம் நடக்குது சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும்னா முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபி வேணும் சார் எங்க சார் போனார் அவரு எங்க அவரு சும்மா இந்த ஆக்டிங் ஆபீசரை வச்சுக்கிட்டு அரசாங்கத்தை நடத்தினீங்கன்னா இப்படிதான் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு டிஜிபிய போடுங்க சார் அதுக்கப்புறமா சட்டம் ஒழுங்கு சரியாவதான்னு பார்ப்போம் சரிப்பா கேள்வியா கேக்குறீங்க நீ வந்தா என்ன செய்வ அதானே கேக்குறீங்க கரெக்ட் கேட்கணும் மக்களோட அடிப்படை தேவைகளை தீர்க்கிறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வேலையே அதை தீர்க்கிறதுக்கான அந்த தேடி போறது அது சொல்யூஷனை தேடி போறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் அஜெண்டாவே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தேர்தல் அறிக்கை ரெடி ஆயிட்டு தெளிவான ஒரு தேர்தல் அறிக்கையாவது வரும் என்ன நம்பரை உங்களை நான் டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் சும்மா ஆட்சிக்கு வரணும்ன்றதுக்காக இந்த நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாக்குறுதிகளை நான் என்னைக்குமே கொடுக்கவே மாட்டேன் அதே மாதிரி ஆட்சிக்கு வந்ததுக்கு கூட அவங்க அது தரல இவங்க இது தரல அப்படின்லாம் பம்மி கிட்ட இல்லாம உங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போய் நான் போராடவும் தயாரா இருக்கிறேன் அதனால நான் மறுபடியும் இதை நான் ரிப்பீட் பண்றேன் இவ்வளவு நாள் நான் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இப்ப கலமையை சொல்லுது ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே இன்னொன்னு மட்டும் தான் எதிர்க்கிறாரு இவங்களை எதிர்க்க மாட்டேன்றாரு அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு இல்ல நான் கேக்குறேன் இது யாருக்கான எலெக்ஷன் தமிழ்நாடு சட்டசபைக்கான ஒரு தேர்தல் இப்போ இங்க யார் ஆட்சியில் இருக்கிறா யார் பொய் பொய்யா வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்துறது யார் மக்கள் விரோத ஆட்சியை நடத்துறது அப்ப இங்க யார அகற்றணும் இந்த மக்கள் விரோத திமுக அரசை அகற்றணும்னா நம்ம யாரை எதிர்க்கணும் எதுக்கு தேவையில்லாம பல முறை மக்கள் ஆல்ரெடி டிலீட் பண்ணவங்களை எதுக்கு நம்மளுடைய கான்சென்ட்ரேஷன் நம்மளுடைய டார்கெட் திமுக என்ற போக்னஸ் எதுக்கு கல்லெறியணும் இங்க மக்களை விரும்புற விஜய் வேணுமா இல்ல மக்கள் விரோத ஆட்சி நடத்துற ஸ்டாலின் சார் வேணுமா அவ்வளவுதான் இந்த தேர்தல் இதுக்கு நடுவுல வேற யாருமே கிடையாது புரியுதுங்களா உங்களுக்கு என் நெஞ்சில் குடியிருக்கும் சேலம் மக்களே ஒன் லாஸ்ட் சிம்பிள் கொஸ்டின் விஜய் நம்புறீங்களா ஸ்டாலின் சார் நம்புறீங்களா

டெக்னாலஜி இதோ சம் ஃபால்ட் டெக்னிக் டெக்னிக்கல் ஃபால்ட் அப்படின்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க இத்தனை வருஷ வருஷமா ராத்திரி பகலமா கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நமக்கு அந்த வேலை கிடைக்காதான்னு அந்த எக்ஸாம்ஸ் ஃபேஸ் பண்ண வந்த நம்மளுடைய தம்பி தங்கைகள் எவ்வளவு ஒரு மன உளைச்சலுக்கு ஆள் ஆயிருப்பாங்க அது யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா ஒரு எக்ஸாம்ஸ் ஒழுங்கா நடத்த தெரியல இதுல உலக நாடுகளோட போட்டி போடுறாங்களா நம்மளுடைய தம்பி தங்கைகள் நம்ம அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க யாரும் தைரியம் எல்லாரும் தைரியமா இருங்க வரப்போறது உங்க ஆட்சி நம்ம ஆட்சி இந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காம சமூக நீதிக்கான ஒரு நல்ல ஆட்சி அமைப்போம் இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை மனசுல வச்சுக்கிட்டு டிரான்ஸ்பரண்டா அதுக்கான ஒரு தீர்வை காணுவோம் உங்களோட நான் இருக்கேன் நம்மளோட நம்ம மக்கள் இருக்காங்க இதுக்கு மேல என்ன வேணும் கான்பிடெண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்